இந்த மூன்று பறவைகள் உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் தெரியுமா? கனவுகளுக்கு வெவ்வேறு அர்த்தம் உள்ளது. கனவுகளில் நீங்கள் எதை பார்க்கிறீர்கள், என்ன உணர்கிறீர்கள் என்பதன் அடிப்படையில் கனவின் அர்த்தம் மாறுபடும். பறவைகள் கனவில் வருவது நல்லதா கெட்டதா? காகம் என்பது சனியின் வாகனமாகும். அதே போல முன்னோர்களை, பித்ருக்களை குறிக்கும் பறவையாகும். காகம் கனவில் வருவது முன்னோர்கள் சார்ந்த விஷயம் ஏதோ ஒன்றை உணர்த்துகிறது. காகம் கத்திக்கொண்டே இருப்பது போல கனவுகள் வந்தால் முன்னோர்கள் காரியம் செய்ய வேண்டும் என்பதை குறிக்கும். கிளி கனவில் வருவது நல்ல சகுனத்தை உணர்த்தும் அறிகுறியாகும். பஞ்சவர்ண கிளி, கிளி கூட்டம் கனவில் வருவது அதிர்ஷ்டத்தை குறிக்கும். பிரிந்தவர்களுடன் இணக்கம் ஏற்படும், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று அர்த்தம். கிளி பேசுவது, கிளி கூச்சல் போடுவது, கூட்டமாக கிளி கத்துவது போன்ற கனவு கண்டால் பண வரவு உண்டாகும். புறா உங்கள் அருகில் வருவது போன்ற கனவு, புறாக்கள் கூட்டமாக பறப்பது போன்றவை அதிர்ஷ்டம், அன்பு, காதல் போன்றவற்றின் அறிகுறியாகும். புறா கனவில் வந்தாலே நல்ல அறிகுறிதான். உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்று அர்த்தமாகும்.